Mayiladuthurai மாவட்டம் பெரம்பூர் அருகே முட்டம் வடக்கு தெருவை சேர்ந்தவர் ஹரிஷ், வயது 25. பாலிடெக்னிக் முடித்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருந்தார். நேற்று இரவு 10:30 மணியளவில் ஹரிஷ் அவரது நண்பர்களுடன் தெருமுனையில் பேசிக் கொண்டிருந்தார். அங்கு வந்த 3 பேர் கொண்ட கும்பல் கத்தியால் ஹரிஷை சரமாரியாக குத்தினர். தடுக்க வந்த அவரது நண்பர் ஹரிஷ் சக்தியையும் குத்திவிட்டு எஸ்கேப் ஆகினர். ஹரிஷ் ஸ்பாட்டிலேயே உயிரிழந்தார். ஹாஸ்பிட்டல் கொண்டு செல்லும் வழியில் ஹரிஷ் சக்தி உயிரிழந்தார். ஹரிஷ் சக்திக்கு வயது 22, இன்ஜினியரிங் மாணவன். இவர்களது மற்றொரு நண்பர் அடையாளம் காட்ட ஹரிஷ் மற்றும் ஹரிசக்தியை தீர்த்து கட்டும் சதி வேலையை செய்தது அதே பகுதியைச் சேர்ந்த சாராய வியாபாரி ராஜ்குமார் என்பது தெரியவந்தது. ஏற்கனவே சாராய வழக்கில் சிறை சென்ற ராஜ்குமார் தற்போது ஜாமீனில் வந்துள்ளார். சாராய வியாபாரம் குறித்து போலீசாருக்கு தகவல் சொல்வதாக ஹரிஷுடன் ராஜ்குமாருக்கு முன்விரோதம் இருந்தது. இதற்கு பழி தீர்க்க மைத்துனர்கள் மூவேந்தன் தங்கதுரையுடன் வந்து இந்த கொலையை ராஜ்குமார் அரங்கேற்றியுள்ளார். ஹரிஷின் உறவினர்கள் ராஜ்குமார் வீட்டு கொட்டகைக்கு தீ வைத்தனர். மூவேந்தன் வீட்டில் இருந்த பொருட்களை அடித்து நொறுக்கினர். மயிலாடுதுறை SP Stalin விசாரணை நடத்தினார். இறந்தவர்களின் உறவினர்கள் குற்றவாளிகளை கைது செய்ய கோரி ரோடு மறியலில் ஈடுபட்டனர். இன்று அதிகாலை ராஜ்குமார், மூவேந்தன் மற்றும் தங்கதுரை ஆகியோரை பெரம்பூர் போலீசார் கைது செய்தனர். இறந்தவர்களின் உடல்கள் வைக்கப்பட்டுள்ள மயிலாடுதுறை அரசு ஹாஸ்பிட்டலில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து விசாரணை நடக்கிறது.
சின்ன சின்ன பசங்க ரெண்டு எல்லாருமே படிக்கிற பசங்க. அந்த இறந்து போன ஹரிசக்தி மற்றும் ஹரிஷ் ரெண்டு பேருமே எப்படின்னா, ரெண்டு பேருமே ஒருத்தன் அன்னை காலேஜில் பிஇ படிக்கிறவனும் இன்னொருத்தன் ஏவிசி காலேஜில் டிப்ளமோ படிக்கிறவனும், ரெண்டு பசங்களும் இதே தான். நேற்று என்ன நடந்திருக்குன்னா, தினேஷ், அதாவது இவனுங்க கூட உள்ள ஒரு பையன் தினேஷ்ங்கிற பையன் நேற்று போயிட்டு இதே மாதிரி வியாபாரம் தெருவுள்ள, அதாவது தெருவுள்ளேயே எங்க முட்டம் வடக்கு தெரு கிராமத்து உள்ள கோயில் இருக்கும், கோயில் தெருவுள்ளேயே வியாபாரம் பண்றது. ஏன்னா யாருமே போய் கேட்க முடியாது. கேட்டா யாரா இருந்தாலும் என்னடா எங்க கிட்ட பணம் இருக்கு, போக்குவரத்து இருக்கு, ஏன்னா அவனுக்கிட்ட அவனுக்கு அண்ணன் தம்பி போக்குவரத்து எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு யாருமே போய் எதுவும் கேட்க மாட்டாங்க. கேட்டா உடனே சண்டை, அடி அடி, உடனே அடிதான். 3 நாளைக்கு முன்னாடி அதுவே எங்க வடக்கு தெருவை சேர்ந்த ஒரு தீபா விஜயகுமார் என்கிற குடும்பத்தை வந்து ஊடு புந்து அடிச்சானுங்க. ஆமா, சாராய வியாபாரம் ஏன் பண்றீங்கன்னு கேட்டதுதான். அந்த சின்ன பசங்க எல்லாம் சின்ன சின்ன பசங்க, படிக்கிற பசங்க எல்லாம் படிச்சுட்டு இருக்க பசங்க தெருக்குள்ளேயே அந்த கோயில் வாசலுக்குள்ள, கோயில் வாசல்ல ஏற்கனவே நிறைய கம்ப்ளைண்ட்டு. அதை எடுத்து பார்க்க சொல்லுங்க. ரெண்டு ஸ்டேஷன்லையுமே அவ்வளோ கம்ப்ளைண்ட்டு. அதை யாராவது போய் கேட்குறவங்க மேலே தான் ஆப்ஷனுங்க. இதுக்கு இதுவே ஆல்ரெடி போய் ஒருத்தர் போய் கேட்டாப்புல, கனிவண்ணன்னு சொல்லிட்டு ஒருத்தர் போய் கேட்டாப்புல, கனிவண்ணன் மேலே கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி அவனை ரிமாண்ட் பண்ணுறாங்க. அந்த ராஜகுமார் மேலேயே கம்ப்ளைண்ட்டை வாங்கி அதுக்கு நான் சிபி போட்டிருக்கேன், காப்பி அப்ளிகேஷன் போட்டிருக்கேன் போலீஸ் மேலே, பெரம்பூர் போலீஸ் ஸ்டேஷன் மேலே, இன்ஸ்பெக்டர் மேலே காப்பி அப்ளிகேஷன் போட்டு எடுத்திருக்கேன், சிபி போட்டிருக்கேன். அதனால் இந்த பசங்களுக்கு நீதி வேணும், இவங்களுக்கு நஷ்டஈடு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.